வருங்கால அரசு பணியாளர்கள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நிகழ்தகவு கணக்கில் சீட்டு கணக்குகள் பற்றி பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், சீட்டு கணக்குகளை எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். சீட்டு கணக்கில் மொத்தம் என்னென்ன சீட்டு இருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்மளுக்கு தேவையான விஷயத்த மேலே போட்டுக்கிட்டு மொத்தமாக எத்தனை சீட்டுகள் இருக்கோ அதை கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ சீட்டு கட்டில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் இருக்குது. அதில் இருபத்தி ஆறு கருப்பு சீட்டும் இருபத்தி ஆறு சிகப்பு சீட்டும் இருக்கும். அதாவது பாதிக்கு பாதி கருப்பு சீட்டும் பாதிக்கு பாதி சிவப்பு சீட்டும் இருக்கும். அந்த பாதி கருப்பு சீட்டு இருக்குல்ல, இருபத்தி ஆறு சீட்டுகள், அந்த இருபத்தி ஆறில் பதிமூணு ஸ்பேடாகவும் பதிமூணு கிளப்பாகவும் இருக்கும். இதே வந்து இந்த இருபத்தி ஆறு சிவப்பு சீட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் பதிமூணு இருதயமாகவும் பதிமூணு டைமண்டாகவும் இருக்கும். அல்லது வைரம்னு கூட சொல்லுவாங்க. தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது டைமண்டுன்னு வராமல் வைரம்னு கூட வரும், அது பார்த்துக்குங்க. இந்த நாலு இருக்கு இல்லைங்களா, நாலு ஷேப் இருக்குது மொத்தம். அந்த நாலு ஷேப்பில் பதிமூணு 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 நாலுத்துமே பதிமூணு பதிமூணு கார்டு இருக்கும். அந்த பதிமூணு கார்டு என்னவாக இருக்குன்னா ரெண்டுலேருந்து பத்து வரைக்காலும் இருக்கிற எண்ணு, சரிங்களா. ரெண்டுலேருந்து பத்து வரைக்காலும் வந்து ஒன்பது எண்கள் வரும், ஒன்பது எண்கள் வரும். மிச்சம் நாலு வந்து லெட்டர்ஸில் வரும். லெட்டரில் வந்து ஏ, ஜே, கியூ, கே வரும். அதாவது ஒன்றுக்கு பதில் ஏ வரும், ஜேனா வந்து பதினொன்று, கியூனா பன்னிரெண்டு, கிங்குனா பதிமூணு. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. எழுத்தில் ஏபிசிடி அதில் வருது இல்லைங்களா, அதில் வர கார்டு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷேப்புக்கும் நாலு இருக்கும். பட கார்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, படமாக இருக்கும் சரிங்களா. அது எது எது என்ன இருக்குன்னா இந்த மூணு இருக்கு இல்லைங்களா, ஜாக்கு, குயினு, கிங்கு, இது மூணு வந்து படக்கார்டாக இருக்கும். மிச்சம் ஒன்று வந்து ஏ அப்படின்னு போட்டிருக்கோம், அது ஏஸ் கார்டு, அது ஒன்று. மிச்சம் இருக்கிற ஒன்பதுமே வந்து நம்பரில் இருக்கும். இது தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். மிச்ச கொஷின் வந்து இதுலேருந்து எப்படி கேட்டாலுமே ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். மொத்தமாக வந்து இதுதான் வந்து கேள்வி சரிங்களா. இந்த பதினோரு கேள்வி தான் வந்து இந்த வீடியோவில் போட போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து மேலே ரெட் கலரில் கொடுத்துருக்கீங்களா, அது கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கீழே இருக்கிறது கருப்பு கலரில் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தான் வந்து கேள்வியாக கேட்பாங்க. இந்த பதினோரு கேள்வியும் நீங்கள் கிளியர் ஆகிட்டிங்கன்னா போதும், இந்த டாப்பிக்கை வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுவீங்க தரவா. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல் கேள்வி, ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் மொத்தமாக, அதில் சிவப்பு நிற சீட்டு, அதாவது ஒரு சீட்டு எடுக்கிறப்போ நன்கு குலுக்கப்பட்ட அந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டிலேருந்து ஒரு சீட்டு எடுக்கிறப்போ அது சிவப்பு நிற சீட்டாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. மொத்தமாக நம்மளுக்கு ஐம்பத்தி இரண்டு சீட்டுகள், அதில் சிவப்பு நிற சீட்டுகள் வந்து பதிமூணு இதய சீட்டு ப்ளஸ்ஸு பதிமூணு டைமண்ட் சீட்டு இருக்கு இல்லைங்களா, அதாவது பதிமூணு ஆர்டின்னு பதிமூணு டைமண்ட், மொத்தமாக வந்து இருபத்தி ஆறு சீட்டு இருக்கும். அந்த இருபத்தி ஆறை மேலே போட்டுங்க. நம்மளுக்கு தேவையானது சிவப்பு நிற சீட்டு, அதனால் இருபத்தி ஆறு மேலே போட்டுங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை அடிச்சிங்கன்னா இருபத்தி ஆறு ஒரு முறை, இருபத்தி ஆறு ரெண்டு முறை சரிங்களா, ஒன்று பை ரெண்டுன்னு வரும். அல்லது அதை ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு எழுதலாம் சரிங்களா. எப்படி ஆப்ஷனில் கொடுக்குறாங்களோ அப்படி எழுதிக்கங்க. நம்மளுக்கு சிவப்பு நிற சீட்டுன்னு கேட்ட உடனே பதிமூணு சீட்டுன்னு போட்டு போட்டோன்னா தப்பாயிடும். ஏன்னா வந்து ஆர்டின் சீட்டும் பதிமூணு இருக்குது, டைமண்ட் சீட்டும் பதிமூணு இருக்குது. அதாவது இருபத்தி ஆறு கருப்பு சீட்டு, இருபத்தி ஆறு சிவப்பு சீட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வச்சு கூட போடுங்க. எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி போட்டுங்க.
அடுத்தது ஹார்ட்டின் சீட்டாக, அதாவது இந்த கட்டிலேருந்து ஒரு சீட் எடுக்கிற போது ஹார்ட்டின் சீட்டாக கிடைக்கிறதுக்கு என்ன தகவல்னு கேட்குறாங்க. மொத்தமாக வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே காமன் தான். மொத்தமாக எத்தனை இருக்குது? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு. அதில் ஹார்ட்டின் சீட்டு மட்டும் எத்தனை இருக்குது? பதிமூணு இருக்குது. இப்போது அதை அடிச்சிங்கன்னா பதிமூணு ஒரு முறை, பதிமூணு இங்கே நாலு முறை வரும். ஒன்று பை நாலுன்னு இருக்கும். அந்த ஒன்று பை நாலு வந்து ஜீரோ புள்ளி இருபத்தி அஞ்சாவும் சொல்லலாம். ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கங்க. அடுத்து ராஜாவாக அமைய நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வழக்கம் போல் மொத்தமாக இருக்கிற சீட்டுக்கு கீழே போட்டுக்குங்க. ராஜா வந்து ஸ்பேட்டில் ஒன்று, கிளப்பில் ஒன்று, ஹார்ட்டில் ஒன்று, டைமண்டில் ஒன்று, மொத்தம் நாலு ராஜா இருக்குங்களா? அந்த நாலு ராஜாவை நீங்கள் எடு எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. நாலாவது வாய்ப்பாடில் வச்சிங்கன்னா இது ஒரு முறை, நாலாவது வாய்ப்பாடில் ஒன்று, இது ஒரு மூணு, ஒன்று பை பதிமூணுன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து சிவப்பு ராஜாவாக இருக்க என்ன நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. சிவப்பு ராஜானா மொத்தம் வந்து ரெண்டு இருக்குமா? அதாவது டைமண்டில் ஒன்று, ஹார்ட்டில் ஒன்று, அப்போ மொத்தமாக வந்து ரெண்டு இருக்கும். அதை அடிச்சிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் இருபத்தி ஆறு முறை, ஒன்று பை இருபத்தி ஆறுன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து முகச்சீட்டாக அமைய என்ன நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. நம்ம முகச்சீட்டுன்னு என்ன சொன்னோம்? ஒரு ஷேப்புக்கு வந்து மூணு முகச்சீட்டு இருக்குன்னு சொன்னோம். மொத்தமாக வந்து நாலு ஷேப் இருக்குங்களா? மொத்தத்தில் பன்னிரெண்டு முகச்சீட்டு இருக்கும். அதை போட்டுருங்க. போட்டுட்டு நாலாவது வாய்ப்பாட்டில் மூணு முறை, நாலாவது வாய்ப்பாட்டில் ஒன்று, மூணு முறை, மூணு பை பதிமூணுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து எழுத்துச்சீட்டாக அமைய என்ன நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. எழுத்துச்சீட்டுனா எண்கள் இல்லாமல் எழுத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த சீட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஏ ஜே கியூ கே இது நாலுமே வந்து எழுத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நம்பர் இல்லாமல். சரிங்களா? கேள்வி நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்பர் இல்லாமல் எழுத்தால் குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த கார்டோட நிகழ்தகவு கேட்குறாங்க. இது மொத்தம் நாலு இருக்கும். ஒரு ஷேப்புக்கு நாலுனா நாலு ஷேப்புக்கு மொத்தம் வந்து பதினாறு சீட்டுகள் இருக்கும். கீழே வந்து நம்மளுக்கு மொத்தமான சீட்டுகள் வந்து ஐம்பத்தி ரெண்டு. இதை அடிச்சிங்கன்னா நாலாவது வாய்ப்பாடில் நாலு முறை, நாலாவது வாய்ப்பாடில் பதிமூணு முறை, நாலு பை பதிமூணுன்னு வரும். அடுத்து எண் சீட்டாக அமைய மொத்தமாக வந்து ஐம்பத்தி ரெண்டு சீட்டு, அதை போட்டுங்க. எண் சீட்டு என்ன சொன்னோம்? ரெண்டுலேருந்து பத்து வரைக்கும் தான் எண் சீட்டு, மிச்செல்லாம் எழுத்து சீட்டுங்களா? அப்போது ஒரு ஷேப்புக்கு வந்து ஒன்பது சீட்டு இருக்குது. ஒன்பது சீட்டுங்களா? அப்போது நாலு ஷேப்புக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு சீட்டுகள் வரும். அது போட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். அதை அடிச்சிங்கன்னா நாலாவது வாய்ப்பாடில் ஒன்பது முறை, நாலாவது வாய்ப்பாடில் பதிமூணு முறை, ஒன்பது பை பதிமூணுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து ஒரு ராஜா அல்லது ராணி. நம்மளுக்கு இங்கே அல்லது அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நிகழ்தகவில் அல்லதுன்னு கொடுத்தாங்கன்னா அல்லது அப்படின்னா அடிஷன், மற்றும்னு கொடுத்தாங்கன்னா மற்றும் மா வருது இல்லைங்களா, மல்டிப்ளிகேஷன். அல்லது அடிஷன், அதாவது அந்த உச்சரிப்பிலே வரும். அல்லது அடிஷன் மற்றும் மல்டிப்ளிகேஷன் இந்த மாதிரி வரும். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஒரு ராஜா அல்லது ராணி, சரிங்களா? ஒரு ராஜா அல்லது ராணினா, ஒரு ராஜானா மொத்தமாக வந்து நம்மளுக்கு நாலு ராஜா இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுங்க. மொத்தமாக வந்து ஐம்பத்தி ரெண்டில் அது. இதே வந்து ராணி பார்த்தீங்கன்னா நாலு ராணி இருக்கும், பை ஐம்பத்தி ரெண்டு. நம்ம என்ன சொன்னோம், அல்லதுனா அடிஷன் பண்ணணுமா கூட்டணும். இந்த மாதிரி எண்களை கூட்டும் போது கீழே வந்து சமமாக இருந்துச்சுன்னா நம்ம கூட்டிக்கலாம் மேலே இருக்கிற எண்ணெய். அப்போது கீழே வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு சமமாக இருக்குங்களா? அப்போது ஐம்பத்தி ரெண்டு கீழே சமமாக இருக்குது, அதை அப்படியே போட்டுங்க. நாலு ப்ளஸ் நாலு வந்து எட்டு. இதை அடிச்சிங்கன்னா நாலாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, நாலாவது வாய்ப்பாட்டில் பதிமூணு முறை, ரெண்டு பை பதிமூணுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து ஒரு ராஜா அல்லது ஸ்பேடு. ஒரு ராஜானா என்ன சொன்னோம், மொத்தமாக வந்து நாலு ராஜா ஆகுது. நம்மளுக்கு மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு கார்டில் நாலு ராஜா இருக்குது. அடுத்து ஸ்பேடு. ஸ்பேடு மொத்தம் எத்தனை, பதிமூணு கார்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு போடுவோம். அல்லதுனா ப்ளஸ்ன்னு போட்டு நம்ம பதினேழு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு போட்டு அடித்து ஆன்சர் தப்பாக போட்டுருவோம். ஏன்னா நம்ம ராஜாவில் கணக்கு எடுக்கும்போதே ஸ்பேடு ராஜாவும் சேர்த்து தான் கணக்கு எடுத்துகிட்டு இருப்போம். அப்போது இங்கே பதிமூணுன்னு போடக்கூடாது. ஏன்னா வந்து இதில் இருக்கிற இந்த பதிமூணில் இருக்கிற ஒரு ஸ்பேடு ராஜாவை ஆல்ரெடி நம்ம இந்த நாலு கூட கணக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் இங்கே பதிமூணு கார்டு போடக்கூடாது, பன்னிரெண்டுன்னு போடணும். அதை தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த நாலு ராஜாவில் ஸ்பேடு ராஜாவை ஆல்ரெடி எடுத்துட்டோம். அதனால் பதிமூணு கார்டில் ஒரு கார்டு போயிடும், மிச்சம் பன்னிரெண்டு இருக்கும். அதை போட்டுங்க. பன்னிரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். இதை அல்லதுன்றதுனால அதை கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டோம்னா பதினாறு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். இதை அடிச்சிங்கன்னா நாலாவது வாய்ப்பாடில் நாலு முறை, இங்கே பதிமூணு முறை, நாலு பை பதிமூணுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, ஒரு இருதய ராஜா அல்லது இருதய ராணி, அதாவது நல்லா குலுக்கி அமைக்கப்பட்ட அந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு கார்டு எடுக்கப்படுதுன்னா அந்த கார்டு வந்து இதய ராஜா அல்லது இதய ராணியாக இருக்க என்ன நிகழ்த்தகவுன்னு கேட்குறாங்க. இதய ராஜா வந்து மொத்தம் சீட்டுக்கட்டில் ஒன்று இருக்கும் ஐம்பத்தி ரெண்டு சீட்டில். அதே மாதிரி இதய ராணி வந்து ஒன்று இருக்கும் ஐம்பத்தி ரெண்டு சீட்டில். அல்லதுன்றதுனால ப்ளஸ் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் பண்ணிங்கன்னா கீழே சேமாக இருக்கிறதுனால ஐம்பத்தி ரெண்டு அப்படியே போட்டுக்கிறோம். மேலே வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று வந்து கூட்டிங்கன்னா ரெண்டுன்னு வரும். அதை அடிச்சிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் இருபத்தி ஆறு முறைன்னு வரும். ஒன்று பை இருபத்தி ஆறுன்னு வரும். இதே வந்து ஒரு இதயராஜா ப்ளஸ்ஸு இதய ராணின்னு கொடுக்காம இதயராஜா அல்லது ராணின்னு கொடுத்தாங்கன்னா மொத்தமாக வந்து ராணி நாலு நாலு போட்டுக்கோங்க, நாலு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். கூட்டினீங்கன்னா அஞ்சு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். இதுதான் வந்து இதுக்கான நிகழ்தகவு, சரிங்களா? வெறும் இதயராஜா ஒன்று அல்லது மா ராணி, சரிங்களா? எந்த ராணியாக வேணா இருக்கலான்றத பொதுவாக ராணின்னு கொடுத்தாங்கன்னா அப்படி வரும்.
அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி. கேள்வி என்னன்னா, நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகின்றது. அந்த சீட்டு வந்து இதயராணி மற்றும் இதயராஜா. சரிங்களா? கேள்வி நல்லா பாருங்க, மற்றும் இதயராஜா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து சீட்டுக்கட்டிலேருந்து ஒரு இதயராணி மற்றும் இதயராஜா ரெண்டுமே எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இதயராஜா அல்லது இது இல்லைன்னா இதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு தான் போட்டோம். இது வந்து மற்றும்னு கொடுத்துருக்காங்க, மற்றும்னு கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இதயராணி, இதயராணி ஒன்று இருக்குது, ஒன்று பை ஐம்பத்தி ரெண்டு. இதயராஜா வந்து ஒன்று இருக்குது, அப்போது ஒன்று பை ஐம்பத்தி ரெண்டு மற்றும் சொல்லியிருக்காங்க. அதனால் பெருக்கலாம். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பெருக்கிட்டு நம்ம ஆன்சரை மாற்றி போட்டுருவோம். ஏன்னா இங்கே எடுக்கிறதே ஒரே ஒரு சீட்டு தான். ஒரே சீட்டு எடுக்கிறப்போ நம்மளுக்கு எப்படி ரெண்டு சீட்டுமே வந்து சேர்ந்து வர மாதிரி வரும், வராது இல்லைங்களா? அப்போது அதுக்கான நிகழ்தகவு வந்து ஜீரோன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இதுவுமே வந்து கேள்வியை பார்த்து தான் நம்ம எல்லாமே வந்து தெளிவாக ஆன்சர் பண்ணணும். கேள்வியை பார்த்தோன்னே தப்பாக ஆன்சர் பண்ணக்கூடாது. ஒரு சீட்டு எடுக்கிறப்போ ரெண்டு சீட்டு நம்மளால் ஒன்றா எடுக்க முடியாதுன்றது தான் வந்து இது. இது வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? நம்ம தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையுமே கேள்வியில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெளிவாக கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். இதுதான் வந்து நிகழ்தகவில் சீட்டுக்கட்டு கணக்கு இருக்கு இல்லைங்களா, அதோட முழு தொகுப்பு எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கங்க. இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான முக்கிய வீடியோக்களுக்கு நம்ம கனவு காண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.